Tamil News Today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஸோ பொங்கல் பண்டிகை போலவே வந்து இந்த புத்தக கண்காட்சிக்கும் வந்து நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ சென்னை புக் ஃபேர் சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த அப்டேட்டை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஆமாங்க, சென்னை புத்தக கண்காட்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா நாளைய தினம் வந்து உங்களுக்கு ஓபன் பண்றாங்க. ஸோ சென்னை புத்தக கண்காட்சி 2024 47வது சென்னை புத்தக கண்காட்சி வந்து உங்களுக்கு ஆரம்பமாகும் நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா 3/1/2024 முதல் 21/1/2024 வரை வந்து நடைபெற இருக்கு. ஸோ நீங்க புக்ஸ் வந்து நல்ல தள்ளுபடி விலையில வாங்கணும் அப்படின்னா இந்த புக் ஃபேருக்கு வந்து நீங்க தாராளமா வந்து வரலாம். ஸோ இது வரைக்கும் வந்து நீங்க புக் ஃபேரே வந்து போனதில்லை அப்படின்னா இந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுடாதீங்க. ஸோ தமிழகத்திலேயே மிகப்பெரிய அளவுல நடைபெற ஒரு புக் ஃபேர் அப்படின்னே வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட புக் ஸ்டால்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். எல்லா விதமான புக்ஸுமே வந்து இங்க கிடைக்கும், A to Z. So இந்த புக்ஸ் தான் வந்து இங்க இருக்கும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான பாகுபாடும் இல்லை. A to Z complete books வந்து நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நடைபெறுகிற இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நந்தனம் YMCA மைதானம். ஓகேங்களா? ஸோ டேட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. 3 ஜனவரியில இருந்து 21 ஜனவரிக்கு வந்து உங்களுக்கு இந்த புக் ஃபேர் வந்து நடக்குது. நந்தனம் YMCA ground 10% டிஸ்கவுண்ட்ல வந்து நீங்க புக்ஸ் வந்து வாங்கலாம். ஸோ இந்த புக் ஃபேர் சம்பந்தமான அஃபிஷியல் டீடைல்ஸ் வந்து நீங்க செக் பண்ணணும் அப்படின்னா bapasi அப்படின்றது அவங்களுடைய புக் ஃபேர் நடத்துறவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட் வந்து நீங்க ஓப்பன் பண்ணிட்டு புக் ஃபேர் சம்பந்தமான கம்ப்ளீட் டீட்டெயிலை வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். 47வது சென்னை புத்தக கண்காட்சி. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டால் லே அவுட்டு லிஸ்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து 800 ஸ்டால்ஸ் வந்து இருக்கிறதுனால எங்கே போயிட்டு எந்த புக்கை வந்து தேடுறது வாங்குறதுன்ற ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ அதனால புக் ஃபேர் போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டால் லிஸ்ட் லே அவுட் லிஸ்ட்டை வந்து கம்பேர் பண்ணி செக் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா புக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டைம் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். ஓகேங்களா? ஸோ புக் ஃபேர் பற்றின கூடுதல் தகவல்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நானும் வீடியோக்கள் வந்து ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.